ஹலோ மக்களே, அதாவது வந்து தமிழ் வந்து ஒரு பழமொழி இருக்கு. உயிரோடு இருக்கும்போது தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, ஆனா இறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் பாலை ஊத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம எல்லாமே நடந்துக்கிறோம். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் தான். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அவர் பெருசா இது பண்ணல, ட்ரோல் பண்ணாத மீடியாஸ் கிடையாது, அவர் ட்ரோல் பண்ணாத விமர்சகர்கள் கிடையாது, இப்படி இருந்தாங்க. இன்னைக்கு அவர் இறந்து ஆல்மோஸ்ட் ஒன் இயர் முடிஞ்சு இவ்வளவு நாள் ஆயுமே கூட இப்பதான் வந்து மீடியா பீப்புள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வள்ளல், அவர் நல்லது பண்ணாரு, எங்களுக்கு இது பண்ணாங்க, எங்களுக்கு வந்து இவ்வளவு கு- கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இவ்வளவு வாய்ஸ் அவுட் பண்ற பீப்புள்ஸ் அன்னைக்கு அவர் நல்லா இருக்கும் போதே பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க ஒரு ந- நல்ல தலைவர் நம்ம கூட இருந்திருப்பாரு. ஸோ அரசியல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும், தமிழ்நாடு கூட நல்ல டெவலப் கூட ஆயிருக்கலாம். ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஃபேமிலியிலுமே அந்த மாதிரியோ இல்லை வந்து உங்க சொசைட்டில வந்து அந்த மாதிரி பீப்புள்ஸ் இன்னுமே ந- இருப்பாங்க. ஸோ அவங்க நல்லா இருக்கும்போதே வந்து அவங்களுக்கு ரெகனைஸ் பண்ணி அவங்களுக்கான தேவையை நீங்க வந்து பண்ணுங்க. கண்டிப்பா அவங்க உங்களுக்கான தேவையை பண்ணுவாங்க. நல்லதை ஆதரிங்க, கெட்டதை வந்து விமர்சனம் பண்ணுங்க. எல்லாத்தையுமே கண்மூடித்தனமா ட்ரோல் பண்ணாதீங்க. நன்றி.